ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கோகுல். இன்றைக்கு வந்து நம்ம என்ன பைக் பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், கொமெண்டில் வந்து இந்த ஃப்ரெண்ட் கேட்டிருந்தவர் யமஹா ஃபேஸர் போடுங்கன்னு சொல்லி. அப்போ ஃபேஸரில் வெர்ஷன் 1 வந்து இங்கே யார்ட்டையுமே இல்லை பெருசாக. நான் அதை வாங்கி போடுறேன் டைம். அது வந்து கார்பரேட்டர் மாடல், அதனால் வெர்ஷன் 1 வந்து பெருசாக யார்ட்டையும் இல்லை. இங்கே எல்லாருமே வந்து இன்ஜெக்டர் தான் வச்சுருக்காங்க. அதனால் வந்து எங்களோட ஃப்ரெண்ட் அண்ணா ஒரு ஆள்கிட்ட வந்து வெர்ஷன் 2 இன்ஜெக்டர் ஃபேஸர் வாங்கி வச்சுருக்கேன். அதைத்தான் இப்போ வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். அந்த இடத்துல வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். உண்மையிலேயே அந்த இடத்துல வந்து கதைக்கிற அளவுக்கு சரியாக வெயில் கண்ணில் குத்தி கொண்டு இருந்தது. அதெல்லாம் நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் வீட்டை வச்சு எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே வாங்க. ஃபேஸர் வெர்ஷன் 2 எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. இந்த பைக் நான் வந்து பெருசாக ட்ரைவ் பண்ணதில்லை. ஏன்னா எனக்கு வந்து இந்த பஜாஜ் கேடிஎம் அப்படி பார்த்தா எனக்கு யமஹா பைக்கே எனக்கு பெருசாக பிடிக்கிற இல்லை. அதனால் ஓகே, நம்மளோட ஃப்ரெண்ட் ஆள் யூடியூப்லேயே கேட்டிருந்தவர் ஃபேஸர் போடுங்கன்னு சொல்லி, அதனால தான் ஃபேஸர் பைக்கை ரிவ்யூ போடுவோம்னு சொல்லி இன்றைக்கு எடுத்துறான். ஏண்டா கோகுல் இவ்வளோ நாள் வீடியோ வரலன்னு சொல்லி சொன்னால், கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், அதை மாதிரி ஃபோனும் கொஞ்சம் மக்கர் பண்ணி விட்டுட்டு அதால் வந்து கொஞ்சம் வீடியோ டிலே ஆகிட்டு. ஓகே, இதில் வந்து பெஸ்ட்டு நம்ம ஹெட்லேருந்தே பார்த்துட்டு போவோம். ஹெட்டை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் டபுள் ஹெட் பைக் தான். ஹெலஜன் ஹெட்லைட் கொடுத்துருக்காங்க. இது டிம், இது ஹெட். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து BS4ல் வெர்ஷன் 2. இதை வந்து பார்த்தீங்கன்னா கீ ஒன் பண்ணோம்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து ரெண்டு ஒரு லைட் பத்தும். இதில் வந்து அவர் வந்து வெளில எல்இடி சேஞ்ச் பண்ணியிருக்கேன் ஓனர். அதால் வந்து இது வந்து இப்போ ஒர்க் ஆகாது, அதுக்கு தனி சுவிட்ச் கொடுத்துருக்கார். இந்தா இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் லைட் ஒர்க் ஆகுது. அதில் வந்து தனி சுவிட்ச் கொடுத்துருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் டே டைம் ரன்னிங் லைட் தான். சிக்னல்ஸ் வந்து R15 அதே சிக்னல்ஸ் தான், ஹெலஜன் சிக்னல். அதுவும் வந்து இது வந்து உண்மையில ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதில் வந்து நல்ல ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நிறையவே கொடுத்துருக்காங்க. நான் வடிவாக உங்களுக்கு வீடியோவில் ஒவ்வொன்றா சொல்லி கொண்டு வரேன் பாருங்கள். ஓகே, டிஷ்ஷை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதுலேயும் வந்து முன் டிஸ் கேலிஃபர்ஸோட வேறு லெவல்லே இருக்குது. இந்த என்ன பட்ஜெட்டில் குறைஞ்சதுனால வந்து டிஸ்ஸையும் வந்து குறைச்சிருவாங்கன்னு தான் நானும் யோசிச்சேன். ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்ஸை குறைக்காமல் பேக்கில் குறைச்சி விட்டுட்டாங்க. இவங்க வந்து கொடுத்த ரெண்டையுமே டிஷ்ஷாக கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். முன்னுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து டிஷ் கொடுத்துருக்காங்க, அதுமாதிரி பேக்கில் வந்து ட்ரம் பிரேக்ஸை கொடுத்து விட்டுட்டாங்க. என்னவோ எனக்கு பார்க்க ஒரு மாதிரியாகவே இருக்குது. ஏன்டா பின்னுக்கும் ஒரு டிஷ்ஷை கொடுத்துருக்கலாம், ஏன்டா 150 பல்சரில் எல்லாம் இப்போ டிஷ் வர வெளிக்கிட்டு.
ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னால் என்ஜின் 149 cc கொடுத்துருக்காங்க. இதில் வெயிட்டுன்னு சொல்லி சொல்ல போனால் வெர்ஷன் 1 வந்து 153 கிலோ, இது வந்து வெர்ஷன் 2 137 கிலோ. சரியாக வெயிட் லாஸ் பண்ணிட்டாங்க. அதை மாதிரி பைக்கும் வந்து நல்ல ஒரு சாஃப்டாகவே இருக்குது. சாஃப்டாக இருக்கிற ரீசன் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்படி ஒரு பட்ஜெட் குறைஞ்ச பைக்லையும் வந்து மோனோஷாக் சஸ்பென்ஷன் 7 அட்ஜஸ்டபுளில் கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது, 7 அட்ஜஸ்டபிள் இருக்குது. அதனால பைக் வந்து செம சாஃப்டாக இருக்குது. அதை விட பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சீட் கம்ஃபர்டபுள் வந்து ஒரு ஃபேமிலி வந்து இந்த பைக்கை வந்து கட்டாயம் சூஸ் பண்ணி எடுக்கலாம். ஆனால் வந்து இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்ல போனால், நான் இந்த பைக்கில் ட்ரைவ் பண்ண வரைக்கும் நான் அவதானித்த விஷயம் என்னென்னா, ஒரு பஸ்ஸோ லொரியோ வரும்போது ஒரு பைக் வந்து ஒரு 90-100 போய் கொண்டிருக்கும்போது பைக்கை ஒரு அலப்பலப்பி விழுது, எங்கே விழுந்துருமோன்ற மாதிரி ஒரு பயம் ஒன்று இருக்குது. என்னென்ன சொல்கிறேன், இது வந்து 150 ccன்னா அதுக்கேற்ற மாதிரி செக்மெண்ட்லாம் கொடுப்பாங்க. ஆனாலும் ஓகே, எல்லாமே சரி. இது வந்து பிளாஸ்டிக் குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்குது. ஆனால் R15 plastic quality மாதிரி இல்லை, இது கொஞ்சம் நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருக்குது. அது வேறு, அந்த குவாலிட்டி வேறு, இது வேறு மாதிரி இருக்குது. ஓகே, அடுத்தது பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பிரேக் லைட்ஸ். பிரேக் லைட்டும் வந்து ஹெலஜன் பிரேக் லைட் தான் கொடுத்துருக்காங்க. இது இந்த ஆட்டம் வந்து ஒரிஜினலாக வர புது பைக்லேயும் இருக்கும். நான் வந்து பார்த்த டைம் யோசிச்சேன்னா இது ஏதோ உடஞ்சிட்டு போல் அப்படின்னு யோசிச்சேன்னா, ஆனால் எல்லா பைக்லேயுமே இந்த ஆட்டம் வந்து இருக்குது. ஓகே, மீட்டரை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நானும் இப்போ தான் இந்த பைக்கை பார்க்குறேன். இந்த டிரைவ் பண்ணிக்க அவ்வளோவா பார்க்கல, அவதானிச்சு வைக்கல, இப்போ தான் பார்க்குறேன். வந்து சிக்னல் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஹெட்லைட், இந்த நியூட்டன் மீட்டர், இதில் வந்து RPM metre கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பெட்ரோல். உண்மையிலே வந்து ஃபேஸர் வந்து 1 லிட்டருக்கு 55 கிட்ட தருது. பைக் வந்து நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் போய் வந்து நல்லா இந்த பைக்கை மெயின்டெனன்ஸ் பண்ணலாம். என்னை பொறுத்தவரையில் எடுத்து என்னென்னு சொல்கிறேன், அந்த இன்ஜினும் வந்து ப்ராப்ளம் கொடுக்குற மாதிரி இன்ஜின் இல்லை. இப்போ எங்கள்கிட்ட என்எஸ்ஸை பொறுத்த NSRS பொறுத்தவரையிலெல்லாம் சரியான மெயின்டெனன்ஸ் கூட. அது பல்சர் என்ஜின்றாலே மெயின்டெனன்ஸ் தான். ஆனால் இந்த யமஹா இன்ஜினை பொறுத்தவரையில் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து சரியான குறைய. இன்னொரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா எஃப்ஐன்னு சொல்லி சொன்னால் ஃபியூவல் இன்ஜெக்ஷன். இந்தா பாருங்க, ஃபியூவல் இன்ஜெக்ஷன் உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. ஆனால் நான் 150 ccன்னு நினைக்கும் போது ஒரு கார்பரேட்டர் கொடுத்தாங்க முதல், இப்போ வந்து இன்ஜெக்டரை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது வந்து இன்ஜெக்டர் வந்து நல்ல ஒரு அட்வான்டேஜ் இன்ஜெக்டர் கொடுத்தது உண்மையிலே எனக்கு பிடிச்சிருக்கு. இதில் வந்து சென்டர் ஸ்டாண்டும் இருக்குது, சைட் ஸ்டாண்டும் இருக்குது. இதில் வந்து வேறு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எக்ஸாஸ்ட் அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கீழே ஒரு ஃபில்டர் மாதிரி ஒரு செட்டப் ஒன்று வந்து தான் அந்த சைடில் சைலன்சர் வருது. அதுவும் கொஞ்சம் அந்த பொல்யூஷனை கட்டுப்படுத்துறதுக்காக அப்படி ஒரு செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் பின் பிரேக்கை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ட்ரம் பிரேக்ஸ். அது நான் வந்து முதல்ல ஒரு ரிவ்யூவில் போட்டிருப்பேன், இந்த ட்ரம் பிரேக்ஸில் வந்து மூடிய சுட்டுன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் உள்ள டிஸ்க் பிரேக் இருக்கும். இந்த டிஸ்க் பிரேக் வந்து இந்த கப்பில் அமர்த்த இந்த பிரேக் வந்து நிற்கும். இதைத்தான் மூடிய சுட்டு இந்த நான் சொல்லுவேன். இந்த ஓட்டையிலலாம் இருக்கிறதுக்கெல்லாம் இதுக்குள்ளால காற்று போய் அந்த டிஷ்ஷை கூல் பண்ணுறதுக்காக. வேறு இந்த பைக்கில் சொல்லணும்னு சொல்லி சொன்னால் இந்த இதில் வந்து எனக்கு உண்மையிலே கொஞ்சம் பிடிச்ச விஷயம்னு சொல்லி சொன்னால் இதில் கண்ணாடி தான். இந்த எல்லா பக்கத்தாலேயும் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த சில பைக்குகளெல்லாம் அங்கே அடிச்சிரும் இங்கே அடிச்சிரும். நம்ம இந்த ஹேண்டிலுக்கு நேராக பாருங்க, கண்ணாடி வந்து உள்ளே தான் இருக்குது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது ஏதோ பெரிய கண்ணாடி மாதிரி இருக்குது லீவ் ஷேப்பில். மற்றது பார்த்தோம்னா லாங்கில் போகும்போது, லாங்கில் போய்கொண்டிருக்கும்போது இந்த சில பைக் இப்போ என்எஸ்ஸை பொறுத்தவரை சரியான காற்று வந்து முகத்தில் அடிக்கக்கூடிய தன்மை நிறைய இருக்குது. ஆனால் இதை பொறுத்தவரையில் நல்ல ஒரு வைசரும் இதில் ஃபேஸோட டிசைனும் வந்து காற்றை அந்த கிழிச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி தன்மையில் காற்றெல்லாம் வந்து நமக்கு மேலாலேயே போயிடுது. அதனால் வந்து நமக்கு படுற சாத்தியக்கூறு இல்லை. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த இதை அடிச்சிருக்காங்க பாருங்க, ஃபியூவல் இன்ஜெக்ஷன். இதில் வந்து 3 கலர் வேரியன்ட் இருக்குது, ஒயிட், ரெட், இந்த பிளாக் கலர். உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது யமஹா ஃபேசர். இதில் வேறு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஃப்ரண்ட் டயர் வந்து 100 சைட், பின் டயர் வந்து 140. எனக்கு வந்து டயர் சைஸ் தான் உண்மையிலேயே பிடிச்சிருக்கு. நான் இந்த பைக்கில் டயர் சைஸை கேள்விப்பட்ட உடனே நான் யோசித்த விஷயம் என்னென்னா, பல்சர் NSRS கூட 130 டயர் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் ஃபேஸர்னு சொல்லி இதில் வந்து ப்ரைஸை குறைச்சி தான் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து நல்ல ஒரு ஸ்பெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க பைக்கில். எனக்கு பர்சனலாகவே பைக்கை வந்து ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு உண்மையிலே. இந்த நிறைய அட்வான்டேஜ்கள்லாம் இருக்குது. 140 டயர் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னால் என்எஸ்லேயே வந்து 130 130 டயர் தான் கொடுக்குறாங்க. அது வந்து எனக்கு அந்த என்எஸ்ல கேட்டோடனே இந்த டயர் சைடை மட்டும் என்எஸ்ல கூட்டியிருக்கலாமோன்ற மாதிரி இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மெயினாக சொல்ல வேண்டிய விஷயம் இந்த குவாலிட்டி. விரும்புகிற குவாலிட்டியை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரியாகவே ஆடுது. நான் வந்து எங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஒரு ஆள்ற பைக்கை பிடிச்சி ஒரு ஹோலில் நிற்கும்போது இழுத்தேன். எங்களோட வீட்டு ஹோலில் நின்ற பைக். அப்போ பிடிச்சி இழுத்த டைம் இது வந்து சரியாக ஆட வலிக்கிட்டு. அப்போ நான் யோசித்த விஷயம், இதில் இரும்பு வந்து என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் குவாலிட்டி இரும்புனாலே குவாலிட்டியாக தான் இருக்கணும். ஆனால் இதோட இரும்பு வந்து குவாலிட்டி காணாது என்னை பொறுத்தவரையில். இந்த பின் துண்டு மட்டும் இன்னும் அப்படி இருக்குது.
இந்த பைக் வந்து கியரை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இல்லை பல்சர் 150 மாதிரி தான். ஃபர்ஸ்ட் கியர் கீழே, செகண்ட், தேர்ட், ஃபோர்த், ஃபைவ், 5 கியர் இருக்குது. 5 கியர் வரைக்கும் மேலே இருக்குது. ஃபியூவல் இன்ஜெக்ஷன் உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது பைக். என்ன இந்த துண்டை வந்து கொஞ்சம் இந்த வெளியில் தெரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை கொஞ்சம் அடைச்சி ஏதாவது உள்ள இதை வெளியில் இன்னும் கொஞ்சம் கவலையாக கொடுத்துருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். இதில் வந்து சேர்த்தாங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். இதோட வந்து நம்ம இந்த வீடியோ முடிச்சு கொள்ளலாம்னு யோசிக்கிறேன். அடுத்த பைக் என்ன போடலாம்னு சொல்லி உங்களோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி பைக் வந்து நம்ம ரிவ்யூ பண்ணி போடுவோம். ஃபேஸர் வந்து ஒரு சின்ன ரிவ்யூவிலேயே நான் முடிச்சிட்டேன். இதில் வந்து பெருசானு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஓகே, இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃபேஸர் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன. உண்மையிலே வந்து அதில் வந்து நான் சில விஷயம் சொல்லலை. சில விஷயம் சொல்லலைன்னா என்னென்னு சொல்கிறது, இது வந்து யாருக்கு சூட்டபிள் ஆகும் யாருக்கு சூட்டபிள் ஆகாதுன்ற விஷயத்தை நான் அதில் சொல்லலை. ஏன்னா அதை வந்து நான் பர்சனலாகவே கதைப்போம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் விட்டுட்டேன். ஓகே, அது வந்து யாருக்கு செட் ஆகும்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போ தான் வந்து ஒரு நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அதை மாதிரி எனக்கு வந்து மைலேஜும் யூஸ் ஆகணும், பெரிய செலவுன்னு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சூட்டபிளான பைக் அந்த பைக். ஆனால் பிக்கப் பவரை பொறுத்தவரையில் அந்த பைக்கில் வந்து எதிர்பார்க்க இயலாத விஷயம். இதில் வந்து நான் சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று மட்டும்தான், நீங்கள் வந்து பவர் பார்த்து அதை எடுக்க இயலாது. நீங்கள் ஒரு ஃபேமிலி மேனாக இருந்தால் கட்டாயம் அந்த பைக்கை எடுக்கலாம். ஓகே, நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends.